தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ரிஷப ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசி இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு லக்ஸரியான ஒரு ராசி. இந்த ரிஷப ராசியின் அதிபதி யாருன்னா சுக்கிரன். பாருங்க, சுக்கிரன் உங்க ஜாதகத்துல 24ஆம் தேதி வரைக்கும் 4ஆம் வீட்டுல இருக்காரு. உங்க ராசி, உங்க ராசியில இருக்க ராசி அதிபதி நல்லா இருக்கும். ராசியில என்ன கிரகங்கள் இருந்தாலும் ராசி அதிபதி நல்லா இருந்து விட்டால் அந்த ஜாதகர் ஜெயிப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல லக்னாதிபதி, இப்ப உங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க, 24ஆம் தேதி வரைக்கும் இங்கதான் இருக்கார். 24ஆம் தேதிக்கு மேல கன்னி வீட்டுக்கு வர்றார், நீசம், கன்னில நீசமாகிறார். அப்போ அங்க யார் இருக்காருன்னு இயற்கையாகவே கேது இருக்கு. அதனால இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு சிறப்பில்லாத ஒரு சேர்க்கை. பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, குடும்பம் சார்ந்த விஷயத்துல, கடன் சார்ந்த விஷயத்துல கொண்டு போய் விடக்கூடிய ஒரு சேர்க்கை இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை. அப்போ உங்களோட பிளானிங் எல்லாமே நீங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 24ஆம் தேதிக்குள்ளேயே நீங்க பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது கேந்திரத்துல முதல் ஸ்தானமா நம்ம சொல்லப்படுறோம். அப்ப அந்த இடம் 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, மனை, சொத்து, சுகங்கள், வண்டி, வாகனங்கள், உங்களுடைய நிம்மதி, தாய், இது எல்லாமே 4ஆம் இடம் தான். அப்போ 24ஆம் தேதி வரைக்கும் நீங்க என்னெல்லாம் இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது பெண்டிங் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த 24ஆம் தேதிக்குள்ளே இதை வந்து நீங்க சரி பண்ணிக்கோங்க. 24ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு சுக்கிரன் வந்து நீச நிலைக்கு வரும் பொழுது உங்களுக்கே வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் மைண்ட் எல்லாம் கொஞ்சம் பிளாக் ஆயிரும். அடுத்து என்ன பண்ணலாம், ரொம்ப குழப்பமாயிரும். ஏன்னா கேதுவோட சேர்றாரு இல்லையா, கொஞ்சம் குழப்பமாயிரும். அதே போல உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பணம் வர்றது நிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சுக்கிரன் கேது அப்படிங்கிறது தேவையில்லாத பழி பாவங்களை ஏத்துக்கக்கூடிய ஒரு கிரக சூழ்நிலைகள். ஒரு பெண்களாக இருந்தால் ஆண்கள் ரீதியாகவோ, ஒரு ஆண்களாக இருந்தால் பெண்கள் ரீதியாகவோ ஒரு பழி பாவத்தை ஏத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும். நீங்க தப்பே செய்யலைனாலும் கூட இது வந்து அவ்வளோ ஒரு சேஃப்டியான அமைப்பு கிடையாது. அப்ப அது வந்து உங்களுக்கு 6ஆம் அதிபதியும் ஆகிறதுனாலையும் கடன், நோய், வம்பு வழக்குகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாமே உண்டு. 6ன்னா உங்களுடைய உத்தியோகம்னு சொல்றோம். அப்ப வேலை பளு ஜாஸ்தியா இருக்கலாம், அல்லது வேலை போற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடப்பதற்குண்டான அமைப்போ, அல்லது வேலையில ஏதாவது ஒரு உங்களுடைய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக இந்த சுக்கிரன் கேது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆனாலும் ஒரே ஒரு பிளஸ் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, குரு அந்த சுக்கிரனையும் கேதுவையும் பார்க்கிறார். குருவினுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் நம்ம பயம் இல்லை. மலையாட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அது பனியாட்ட விலகுது அப்படின்னா இந்த குரு பார்வை இருந்தால் நிச்சயமாக அது நடக்கும். அதனால பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களை வழிநடத்தக்கூடிய ஒருவர், உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தெய்வம், உங்களுடைய குல தெய்வம், இதெல்லாம் நம்ம சொல்றோம். அப்போ தியான தினமும் நீங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு போனாலோ, அல்லது யாராவது உங்களுக்கு குருவா நீங்க நினைச்சிருப்பீங்க இல்லைங்களா, அந்த குருவினுடைய பேச்சுக்கள் கேட்டு அந்த மாதம் முழுவதும் நடந்தாலோ, அல்லது நீங்க ஜோதிடரோ ஏதோ ஒருத்தர் கிட்ட ஒரு அட்வைஸ் கேட்டுட்டு நீங்க அந்த மாதத்தை கடந்து சென்றால் நிச்சயமாக இந்த மாதமும் உங்களுக்கு பொற்காலமான மாதமாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்தது 2 மற்றும் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன். இந்த புதன் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து வக்ரமாகிறார் 5ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும். அப்ப பணம் உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பண வரவு, குடும்ப ஒற்றுமை, குலதெய்வத்தினுடைய அருள், நிற்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு சாதகம். அதாவது பண வரவு வர மாதிரி இருக்கு, ஆனா அது வராம நின்றுட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரும் அப்படிங்கிறத மாற்றம் இல்லை. உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமா இல்லை அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். பணம் கொடுத்து வாங்குனீங்கன்னா நிச்சயமா ஒரு ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தது ஏதாவது குழந்தைகளுடைய தேவைகளுக்கு ஏதாவது பூர்த்திகள் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகளோ, அல்லது குழந்தைகள்னால உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகளோ ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பையும் கொடுக்கும். அடுத்தது பாருங்க, 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன். இந்த சூரியன் உங்களுக்கு 16ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோட இணைகிறார். அப்போ உங்களுக்கு சூரியன் அதே இடத்துல 4ஆம் அதிபதி 4ஆம் வீட்டுல இருக்கும் பொழுது உங்களுக்கு சுக்கிரன் அடுத்த இடத்துக்கு வந்தாலும் 4ஆம் அதிபதி 4ஆம் வீட்டுல இருக்கும் பொழுது நீங்க என்னெல்லாம் நினைச்சீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்க முடியாம நின்றுட்டு இருக்காரோ அதெல்லாம் இந்த சுக்கிரன் மூலமாக சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப சூரியன் நாலுக்குடையவர் நாளில் இருக்கும் பொழுது வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகள், ஒரு மனசு நிம்மதியா இருக்கும், ஆத்ம பலம் அதிகமாகும். இந்த எப்பவுமே நாலுக்குடையவர் நாலாம் வீட்டுல ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள்ல தான் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். அதே போல உங்களுடைய மனம் தெளிவா இருக்கணும், உங்களுடைய எண்ணங்கள் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு 4ஆம் இடம் ரொம்ப முக்கியம். அப்ப அந்த 4ஆம் இடத்த அதிபதி 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. சூரியன் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் தன்மையை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்போ உங்க உயிர் புத்துணர்வு ஆகுவது, அதே போல நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடப்பது, நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தாய்க்கு உங்களுக்கு ஏதாவது வம்பு வழக்குகள் இருக்குன்னா அதெல்லாமே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சூரியன் இந்த மாதத்தில். அதுவும் பாருங்க, 16ஆம் தேதிக்கு மேலதான் இதெல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சோ நம்ம உங்களுடைய ராசி அதிபதி நீசமாகிறார், கேதுவோட இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு பயமே வேண்டியதில்லை. ஏன்னா சூரியன் பலமாயிட்டார், அதே போல குருவினுடைய பார்வையில சுக்கிரன் போய் இருக்கிறதுனாலே நீங்க இந்த மாதம் எதையாக எந்த விஷயமாக இருந்தாலும் தைரியமாக போராடக்கூடிய தன்மையை நிச்சயமாக இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ஆனா உங்க ஜாதகர் புதன் வக்ரமா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே போல புதன் வக்ரமாக இருந்தால் பணம் கொடுக்கல் வாங்கல், குடும்பம், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய குலதெய்வம், இது சார்ந்த விஷயத்துல புதன் வக்ரமாக இருந்தால் சக்சஸ் கிடைக்கும். புதன் வக்ரமாக இல்லை என்றால் நான் இப்ப சொல்லக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க. அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பாருங்க, உங்களுடைய ராசியில இருக்கிறார். 7ஆம் அதிபதி ராசியில 24ஆம் தேதி வரைக்கும் இருக்கும் பொழுது மனைவி மூலமாக யோகம், கணவர் மூலமாக யோகம், கணவர் மனைவி குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்யூன்யங்கள் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப நிறைய பேத்துக்கு கல்யாணம் ஆகாம இருக்கே, அது எல்லாமே இந்த டைம்ல 24ஆம் தேதி 26ஆம் தேதி வரைக்கும் மூவ் பண்ணுங்க. நிச்சயமாக திருமண வரன் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு அமைப்போ, திருமண பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. இப்ப நிறைய பேர் பார்ட்னர் போட்டு பிசினஸ் பண்ணலாமா அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா இதெல்லாமே உங்களுக்கு ஒரு சக்சஸா கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுலயும் மாற்றமே இல்லை. பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த ஒரு மனக்கசப்புகள் கூட உங்களுக்கு விலகி ஒரு நல்ல சுமூகமான வாழ்வு, நல்ல சுமூகமான ஒரு தொழில் அப்படிங்கிறது அமையும் அப்படிங்கிறதுலயும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். 12ஆம் அதிபதி யாரு? உங்களுக்கு செவ்வாய் யாருன்னா உங்களுக்கு 12ஆம் அதிபதி. அவர் ராசியில இருக்காரு. அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். எங்க போறோம், எதுக்கு போறோம், என்ன செய்யறோம், ஏன் செய்யறோம் அப்படின்னே சொல்ல முடியாத அளவுக்கு அலைச்சல், ரொம்ப பயணங்கள் அதிகமா இருக்கிறது. இதெல்லாமே இந்த மாதம் 24ஆம் தேதி 26ஆம் தேதி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்தது உங்களுக்கு குரு இருக்காரு இல்லைங்களா? குரு லாபஸ்தானாதிபதி இல்லையா? அப்ப லாபஸ்தானாதிபதி அவரே உங்களுக்கு 8ஆம் அதிபதியாகி உங்களுடைய ராசியில இருக்கும் பொழுது இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு பண வரவு, ஏதாவது ஒரு லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடியது, ஒரு இடம் விட்டு இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், அதே போல உங்களுடைய எண்ணங்கள் இதெல்லாமே லாபமா பெருகக்கூடிய அமைப்பை நிச்சயமாக இந்த வருடமே உங்களுக்கு நடக்கும். அதற்குண்டான ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே நான் வந்து முதலே கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க பார்த்து பயன்பெறலாம். இந்த மாதம் ரிஷபம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரே ஒரு மைனஸ் தான். பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்டையும், ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்டையும் கவனமா இருங்க. ரெண்டாவது கடன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வேலை பளுக்கள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் ரிஷப ராசிக்கு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ராசி அதிபதி நீசமானாலும் ஒரு குரு பார்வை இருக்கும் பொழுது யாராவது ஒருத்தர்கிட்ட எந்த விஷயம் செய்தாலும் ஒரு ஐடியா கேட்டுட்டு செய்யுங்க. அதற்குண்டான அந்த ஐடியா கேட்டு நீங்க செய்யும் பொழுது நீங்க தான் செய்யறீங்க, உங்களுடைய ஐடியா தான் அங்க நீங்க ப்ரொசீட் பண்ண போறீங்க, உங்களுடைய விஷயங்களை நீங்க அங்க செய்ய போறீங்க. ஆனா இன்னொருத்தர்கிட்ட கேட்டுட்டு நீங்க செய்யும் பொழுது அந்த தோஷம் அந்த கணமே உங்களுக்கு நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. வாழ்த்துக்கள். இதெல்லாமே உங்க ஜாதகத்துல தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.